மதவாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசமே உள்ளம் சம்பந்தப்பட்ட வித்தியாசம். மதவாதிகள் ஒரு கோட்பாட்டை வகுத்து கொண்டு இமிட்டேட் பண்ணுவாங்க. ஒரு செயலை என்ன செய்வாங்க அப்படின்னா அப்படியே காப்பி அடிப்பாங்க. உதாரணத்திற்கு இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே ஜெபித்தார். அதை படிச்சு பார்த்துட்டு இவங்க என்ன செய்வாங்க, இவங்களும் போய் அதிகாலையிலே ஜெபிப்பார்கள். ஒருவேளை இயேசு கிறிஸ்து இரவு தூங்க போகும் முன் ஜெபித்தார் அப்படின்னா, ஓ, இரவு தூங்க போகும்போது அவர் ஜெபிச்சிருக்கிறாரு, அப்ப நாமளும் என்ன செய்யணும், இரவு தூங்க போகும்போது போய் என்ன பண்ணுவோம், ஜெபிப்போம் அப்படின்னு போய் இவங்க என்ன பண்ணுவாங்க, பிரேயர் பண்ணுவாங்க. இயேசு கிறிஸ்து வேதம் வாசித்தார், காலையில 5 மணிக்கு வேதம் வாசித்தார் அப்படின்னா விழுந்தடிச்சு ஓடி போய் இவங்க என்ன பண்ணுவாங்க, 5 மணிக்கு வேதம் வாசிப்பார். இதுதான் மதவாதிகளுடைய செயல்பாடுகள். ஆன்மீகத்திற்கும் மதவாதத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே ஜெபிக்கணும்னு யாரும் அவருக்கு போய் கிளாஸ் எடுக்கல. தேவன் மீது இருக்கக்கூடிய பற்று, காலையிலே நான் தேவனை தேடுவேன் என்கிற அந்த உணர்வு அவரை அந்த செயலை செய்ய வைக்கிது. இந்த டைம்ல நீங்க தண்ணி குடிக்கணும் அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை. காலையில் 5 மணி ஆனால் தண்ணீர் குடிக்க வேண்டும் இல்லை. இந்த மாதிரி உடல் ரீதியான பசியாகட்டும் தாகமாகட்டும் இது எல்லாமே தேவை ஏற்படும் பொழுது அது நடக்கிறது. தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிக்கிறோம், பசி எடுத்தால் சாப்பிடுகிறோம். ஆன்மீகமும் அதை பொறுத்து தான். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பதும் அதை சார்ந்ததுதான். அது ஒரு சடங்கு அல்ல. ஏதோ ஒருவர் சொல்லிவிட்டாருங்கிறதற்காக நான் அந்த டயத்துல போய் 1 மணி நேரம் எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உட்காந்து அப்படி நான் ப்ரேயர் பண்ணுவேன் பிரதர், அப்படி நான் பைபிள் வாசிப்பேன் பிரதர், அதல்ல. அது உங்களுடைய உள்ளான மனிதனினுடைய தாகமாக இருக்க வேண்டும். உள்ளான மனிதனுக்கு அது தாகமா இருக்கும் பட்சத்துல அதை யாரும் உங்களுக்கு கட்டாயப்படுத்த தேவையில்லை. நீங்க என்ன பண்ணிடுவீங்க, அதை செய்வீங்க. இப்ப வேதவசனம் சொல்லுகிறது, உங்க பொக்கிஷம் எங்க இருக்கிறதோ அங்க என்ன இருக்கு, உங்க இருதயம் இருக்கிறது. ஒருத்தருக்கு சாப்பாடு தான் பொக்கிஷம். அவர் அங்க சுத்தி இங்க சுத்தி டாபிக்கை கடைசியில பிரியாணியில கொண்டு வந்து நிறுத்துவார். பாருங்க, இயேசு கிறிஸ்து அப்படி போனாரு இப்படி போனாரு, ஆனாலும் அந்த அப்பத்தை பாத்தீங்களா, அந்த 2 மீனை பாத்தீங்களான்னு அதிலேயே சுத்திக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா அவருடைய பொக்கிஷம் எதன் மேல இருக்கு, சாப்பாட்டு மேல இருக்கு. சாப்பாடை ஒருவர் ரொம்ப முக்கியத்துவப்படுத்தினார்னா எப்பயுமே அங்க சுத்தி இங்க சுத்தி சாப்பாட்டுக்கு வந்துருவார். ஒருத்தருக்கு அரசியல் மேலதான் அபிப்பிராயம், எங்க சுத்தி அங்க சுத்தி கடைசியில எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாரு, ஏடிஎம்கே டிஎம்கேன்னு வந்து நிப்பாரு. பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் பைபிளை எடுத்து பேசினாலும் ஒருவருக்கு எதன் மீது தன்னுடைய ஆர்வம் இருக்கிறதோ, அதான் பொக்கிஷம் இருக்குன்னா என்ன இருக்கும், ஆர்வம்னு அர்த்தம். எதன் மீது உங்கள் ஆர்வம் இருக்குதோ, உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அதன் பின்னாடி தான் நீங்க இருப்பீங்க. அதுதான் அந்த வசனத்தின் அர்த்தம். இருதயம் அங்க இருக்குன்னா என்ன அர்த்தம், உங்கள் ஆர்வம் எதன் மீது இருக்கிறதோ நீங்க எங்க இருப்பீங்க, அங்க இருப்பீங்க அப்படின்னு அர்த்தம்.